கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். சங்கீதம் 37:4 சொல்லுகிறது, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளி செய்வார். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய இருதயத்தினுடைய வேண்டுதல்கள் உனக்கு அருளி செய்யப்படும். ஆண்டவர் அருமையாக நமக்கு கொடுக்கிற ஒரு பெரிய வார்த்தை, உன்னுடைய இருதயம் என்ன நினைக்குதோ அது உனக்கு நடக்கும். எல்லாரும் அதை ஆசைப்படுவோம். நான் என்னெல்லாம் நினைக்கணுமோ நினைக்கிறேனோ அதெல்லாம் நடந்தா எவ்வளவு நல்லா இருக்கு ஐயா அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் என்ன? கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு. மனமகிழ்ச்சியாயிரு அப்படின்னு சொன்னா மட்டும் பரவாயில்ல, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு. இன்னைக்கு ஆண்டவரிடத்தில் நான் மனமகிழ்ச்சியா இருக்கிறேனா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு பார்க்கணும். ஆண்டவரில் மகிழ்வது எப்படி அப்படின்னு ஒரு காரியத்தை தெரிஞ்சுக்கிடணும். ஆண்டவரில் மகிழக்கூடிய காரியத்தை தெரிந்தா மாத்திரம்தான் நம்ம அவரிடத்துல மகிழ்ச்சியா இருக்க முடியும். அவரோடு நேரம் செலவழிப்பது, அவருடைய வார்த்தைகளை தியானிப்பது, அவருடைய வார்த்தைகளை குறித்த சிந்தனைகளை நம்ம செயல்படுத்துவது, ஆண்டவருடைய வார்த்தைகளை குறித்தே நம்ம பேசி கொண்டிருப்பது, எனக்கெல்லாம் ஆண்டவர் எனக்காக கல்வாரியிலே செய்த காரியங்களை நினைத்து நினைத்து மகிழ்வது. ஒரு காலத்திலே பாவங்களுக்கும் சாவங்களுக்கும் அடிமையாயிருந்தேன், ஒரு காலத்திலே இந்த உலக வாழ்க்கைக்கு அடிமையாயிருந்தேன், ஆண்டவரால் நான் மீட்கப்பட்டிருக்கிறேன் என்கிற சிந்தையோடு கூட நம்ம செயல்படக்கூடியவர்களாக நாம் காணப்படுவோமே என்றால் நிச்சயமாகவே நிச்சயமாகவே நாம் ஆண்டவரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்கிறோம். இன்னைக்கு ஆண்டவரிடத்துல மனமகிழ்ச்சியா இல்லாம நம்முடைய இருதயத்தினுடைய வேண்டுதல்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்பே கிடையாது. பணத்தினால மகிழ்வேன், வேலையினால மகிழ்வேன், உயர் பதவிகளினால மகிழ்வேன், அப்படி இப்படிலாம் நினைச்ச நோ மகிழ்ச்சி. ஆண்டவரில் நாம் மகிழக்கூடியவர்களாக நம்மை மாற்றிக்கொள்வோம். இந்த மன மகிழ்ச்சி நமக்குள்ள இருந்துச்சுன்னா ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய விருப்பத்தை மாத்திரமல்ல, அவருடைய விருப்பமும் நம்முடைய வாழ்க்கையில மேலானதாக காணப்பட்டு அவருடைய விருப்பத்தை அனுபவிக்கக்கூடியவர்களாக ஆண்டவர் நம்மை மாற்றுவார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த செய்தியை போல எங்களுடைய இருதயத்தினுடைய நினைவுகளை நீர் எங்களுக்கு ஆசீர்வாதமாக தரப்போகிறதற்காக நன்றி. நாங்கள் உம்மில் மகிழ்ந்து களி கூர்கிறவர்களாய் எங்களை மாற்றி அதன் மூலமா இதை அனுபவிக்கக்கூடியவர்களாய் எங்களை மாற்றும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.